ஆண்டு இயேசு கிறிஸ்வி நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்படி இருக்கீங்க சந்தோஷமாக இருக்கீங்களா இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாளிலும் பிறந்த நாளை திரும்ப நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளே இயேசுவின் நாமத்தினால் ஆசிர்வதிக்கிறேன் இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் எதெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லி நினைக்கிறோமோ அதெல்லாம் கிடைக்க போகிற ஒரு நாட்களுக்குள்ளாய் நாம் கடந்து வந்திருக்கிறோம் ஆண்டு என் குடும்பத்தில் எத்தனை பிரச்சனை எத்தனை போராட்டம் ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலைகளாக என் குடும்பம் கடந்து போகிறது என் குடும்பத்தில் சந்தோஷங்கிறதே இல்லை சமாதானங்கிறதே இல்லை ஒரு மகிழ்ச்சியை என்னால் பார்க்கவே முடியல ஆண்டவரை அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா இன்றைக்கு ஆண்டவர் எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல உங்கள் வாழ்க்கையில்னு சொல்லி நினைக்கிங்களோ அதையெல்லாம் அவருக்கு போயிட்றாரா வாசிக்கிறேன் கேளுங்க விவசாய முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த கழிப்புடன் பாடி சியோனுக்கு வருவார்கள் நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமையில் இருக்கும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள் சஞ்சலமும் தவிப்பும் ஓடி இந்த நாட்டில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள் சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் உடைய வாழ்க்கையில் எத்தனையோ விதமான காரியங்களில் நீங்கள் சஞ்சலப்பட்டிருக்கலாம் வேதனைப்படுத்தப்பட்டிருக்கலாம் குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ள இங்கே தள்ளப்பட்டிருக்கலாம் ஆனால் இன்றைக்கு என் குடும்பத்துக்கு எப்போ ஒரு சமாதானம் கிடைக்கும் எப்போ ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் என் குடும்பம் எப்போ சந்தோஷமா இருக்கும் திருமணம் முடிந்த நாளில் இருந்தே என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் சமாதானம் நிம்மதி எல்லாவற்றையும் நான் இழந்து போய்விட்டேனே எனக்கு ஒரு நிம்மதி ஆண்டவரை தரமாட்டீரா என் குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை தரமாட்டீரா என் கணவன் நிமித்தம் வீட்டுக்குள்ள சண்டை என் பிள்ளைகள் நிமித்த வீட்டுக்குள்ள சண்டை இப்படி மாறி மாறி பிரச்சனைகள் பிரச்சனை குடும்பத்துல சமாதான கேடுகள் ஒரு சந்தோஷம் இல்லாத சூழ்நிலைகளாக நான் காணப்படுகிறேன் எல்லா ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் ஆனா குடும்பத்துக்குள்ள மட்டும் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சியும் இல்லை அப்படி நினைக்கிங்களா அது கிடைக்க போயிற நாட்களுக்கு கடந்து வந்திருக்கீங்க சந்தோஷம் மகிழ்ச்சியும் காணுகிற நாட்களுக்குள்ளாக எது கிடைக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களோ அந்த காரியத்தை தேவன் செயல்படுத்த போகிறார் உங்க பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுத்து அது நிமித்தம் ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போயிறார் வீடு வாசலை நீங்க கட்டி அது நிமித்தம் ஒரு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய காரியத்தை எல்லாம் இந்த நாள் ஆண்டவர் பார்த்து கொண்டு இருக்கிறாரே எனக்கு உதவி செய்ய மாட்டாரா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களா ஆண்டவருடைய உதவி பரத்திலிருந்து உங்களுக்கு கடந்து வரும்போது அது நிமித்தம் சந்தோஷம் மகிழ்ச்சியை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க இந்த நாள்ல வழக்கு போட்டிருக்க ஆண்டவரை எனக்குரியதை ஒருவனு பறித்து கொள்ள முடியாதுன்னு சொன்னீங்களே இந்த நாட்டுல இந்த வழக்குல எனக்கு ஒரு விடுதலை தர தரமாட்டீங்களான்னு சொல்லி கேட்கீங்க இல்லையா இந்த நாளில் அந்த காரியத்தில் ஜெயத்தை கொடுத்து உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி ஆண்டவர் கொடுக்க போயிறார் ஆண்டவரே என் கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாருப்பா இந்த நாட்கள் என் கணவர் என்னோடு சேரணும் ஆண்டவரே அப்பா நீங்கள் தானாப்பா இணைத்த தேவன் இணைத்தது மனிதன் பிரிக்காது இருக்கட்டும்னு சொன்னீங்களே எங்கள் குடும்பம் பிரிஞ்சு இருக்கிறதே இந்த நாளுக்கு என் குடும்பத்தை கட்ட மாட்டீரா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு இருக்கீங்களா உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் கட்டி சந்தோஷம் மகிழ்ச்சி கொடுக்க போயிறார் எனக்கு கற்பத்தின் கனி இல்லையே என்று சொல்லி நீங்கள் ஏக்கத்தோடு இருக்கீங்களா கற்பத்தின் கனியை கொடுத்து உன் குடும்பத்துக்குள்ள சந்தோஷத்தையும் மகிழ்ச்சி ார் பயப்படாதீங்க எது கிடைக்கலையோ அதை கிடைக்க தான் நம்முடைய கர்த்தர் அந்த காரியத்தை கிடைக்க செய்து இந்த உங்களை மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் காணும்படியான காரியத்தை செய்து கணப்படுத்துவார் கண்களை முடிச்சுமா அன்புள்ள ஆண்டவரே என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் பார்த்து கொண்டு இருக்கிறீரையா இந்த நாள் இவர்களை இயேசுவி நாமத்தில் ஆசிர்வத்து ஜபிக்கிற யேசப்பா இந்த நாள் ஆண்டவரே எதெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லி உடைய பிள்ளைகள் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ அதையெல்லாம் நீர் கிடைக்கத்தக்கதான அனுக்கிரகம் பண்ண போறீங்கப்பா அதற்காக இமக்கு நன்றி சொல்கிற ஐயா அப்பா இது அனுக்கிரகத்தின் காலமாக இருக்கிற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இவர்கள் அடைகிற காலமாக இருக்கிறபடியினால் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீர் போறதற்காக இமக்கு நன்றி சொல்கிற ஆண்டவரே இந்த நாளில்